வணக்கம் Erode மக்களே, உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முக்கால்வாசி பேர் நீங்கள் லேண்டில் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ப்ராப்ளம், எப்படி வந்து கோல்டையும் வெள்ளியும் பீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்றைக்கி ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். மற்ற ஊர் மாதிரிலாம் இல்லை, முன்னாடியே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதனால் வெயிட் பண்ணாமல் டப்புன்னு புக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி கொஞ்சம் திருச்சிக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ திருச்சியிலேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மார்க்கெட் மேலே ஏறி இருக்குது. நான் 2:45க்கு ரெக்கார்ட் பண்ணுறச்ச மார்க்கெட் 127 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் ப்ளஸில் இருக்குது. இது வந்து எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். மார்க்கெட் ரொம்ப ஷாலோ ட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸு க்ளோஸ்டு. அதனால் மண்டே டியூஸ்டே தான் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி வர செய்தியெல்லாம் வந்து நம்ம நம்ப வேண்டாம். அந்த செய்தி வந்து பெருசாக நம்மளுக்கு ஒன்றுமே ட்ரேட் ஆகாது. மக்கள் வெளில வந்து ட்ரேட் பண்ணால் தான் ரியல் நம்பர்ஸ் வெளில வரும். இன்றைக்கி கோல்டும் சில்வரும் ரிக்கவர் ஆகிருக்கு. 13,600 தாண்டிடுச்சு 24 கேரட் கோல்டு. இப்போ 11,000 தாண்டிடுச்சு திரும்பி 18 கேரட் கோல்டு. இதெல்லாமே வந்து கிளியர் ரிஃப்ளெக்ஷன், மேலே கீழே இறங்கும் மார்க்கெட்டு. அதனால் மார்க்கெட்டை நம்பி இப்போதைக்கு நம்ம வந்து அடி வாங்குறச்ச இப்போ ஏதாவது 1 2 பட்டாசு லிஸ்ட்டில் பொறிப்போம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் நற்செய்தி, இன்றைக்கி வந்து நியூ இயரில் நான் சிரஞ்சீவின்னு நல்ல விஷயம். சிரஞ்சீவியாக வாழ்க்கை கொடுத்தது நம்மளுக்கு ITC. என்ன பண்ணாங்கன்னா, கஸ்டம்ஸ் அது எக்ஸைஸ் டியூட்டியும் காம்பன்சேஷன் செஸ்ஸையும் ஏற்றிட்டாங்க. 2 ரூபாலேருந்து சிகரெட் விலை 5 ரூபா வரைக்கும் ஏறப்போகுது. சீப்பஸ்ட்டு சிகரெட் 2 ரூபா, ஃபில்டர் சிகரெட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. அது மாதிரி ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. Highest and most costliest cigarette வந்து 5 ரூபா. இப்போ என்ன பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகரெட்டை யாருமே அடிக்க மாட்டாங்க, மார்க்கெட் கவுந்துரும், வால்யூம் குறையும், அதனால் பிஸ்னஸே கவுந்துரும் ITCக்கு இது மாதிரி. அதனால் இந்த ITCயை கீழே டம்ப் பண்ணுங்க அப்படிங்கிற நியூஸு. இன்ஃபேக்ட் என் டீம் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னை கிண்டல் அடிச்சிருக்காங்க கமெண்ட்டில் அப்படின்னு. இதில் என்ன சிம்பிளாக நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு 10% விழுந்ததுக்கே நீங்கள்லாம் ஓடி போயிட்டீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை. ஒரு வாட்டி 144 ரூபாயில் ITC பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் 4-5 வாட்டி பார்ப்பீங்க. இது மாதிரி ஒரு பேட் நியூஸ் வரச்ச மார்க்கெட்டு கீழே விழும். 2 நாள் உங்கள்கிட்ட நான் ரீச் அவுட் பண்ணலை. நீங்கள் வந்து லஞ்ச் ரேஞ்சில் ITCயை கன்சிடர் பண்ணியிருப்பீங்க 350 கீழே போனபோது.
இதுதான் வாய்ப்பு. இதுதான் நம்மளுக்கு பொறுமையாக இருங்க, வாய்ப்பு வரும் வாய்ப்பு வரும் அப்படின்னு. இறங்க இறங்க வீசுங்க. எவ்வளோ தூரம் இறங்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஐடிசி ஒரு சிகரெட் கம்பெனி இல்லை. ஐடிசிகிட்ட 10லேருந்து 12 டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் உள்வாங்கி இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டை நம்ம பல தடவை பேசியிருக்கோம் என்னெல்லாம் இருக்குதுன்னு. கிளாஸ் நோட்ஸ் இருக்குது, ஒரு பிஸ்கெட் கம்பெனி இருக்குது, ஆசீர்வாத் கோதுமை இருக்குது, ஆசீர்வாத் ஸ்பைசஸ் இருக்குது, இது பிங்கோ சிப்ஸ் இருக்குது, நேச்சுரல் ஜூஸஸ் இருக்குது, சோப்பு இருக்குது. என்ன ரேஞ்ச் இருக்கோ என்டையர் ரேஞ்ச் இருக்குது. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலீவரையும் ஒரு நெஸ்லேயும் சேர்த்து போட்டால் என்ன இருக்குமோ அது இருக்குது. சாக்லேட் இருக்குது. என்னால் நான் லிஸ்ட்டு போடணுன்னா ஒரு 13 14 கம்பெனி போடணும். வத்து பொட்டியில் அவங்க தான் டாமினேஷன், அகர்பத்தியில் அவங்க தான் டாமினேஷன், ஒரு IT company இருக்குது. இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு தெரியாது. மார்க்கெட் வந்து இதை ஒரு சிகரெட் கம்பெனியாக பார்க்குது. இந்த சிகரெட் லாபத்தை எடுத்து மற்ற இடத்துல போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற இடத்துலலாம் போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் லாபம் கம்மி, இப்போ வந்து சிகரெட்டில் நம்பி தான் லாபமே இருக்குது, 75% லாபம் சிகரெட்டை நம்பி தான் இருக்குன்னு. சார், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 100% சிகரெட்டை நம்பி தான் இருந்தது லாபம். சிகரெட்டோட லாபம் ஏறியும் ஏற்றி சிகரெட் லாபமும் ஏறி மற்ற லாபமெல்லாம் ஏறி இன்றைக்கி வெறும் 75% தான் சிகரெட்லேருந்து வர பிஸ்னஸ் இல்லை ப்ராஃபிட்ஸு. டேர்ன் ஓவரில் வெறும் 30% தான் சிகரெட் டேர்ன் ஓவர். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மார்க்கெட்டில் இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி மார்க்கெட்டை இடம் பிடிச்சாங்க. எல்லா இடத்துலையுமே டாப் 1, 2, 3ல் அவங்க இருக்காங்க. சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட் எடுத்துக்கோங்க, இப்பி நூடுல் எடுத்துக்கோங்க, பிங்கு சிப்ஸ் எடுத்துக்கோங்க. ஐடிசிகிட்ட ஒரு ஃபார்மிடபிள் டிஸ்ட்ரிபியூஷன் மிஷின் இருக்குது. கிளாஸ் நோட்ஸுங்கிறது ஒரு பெரிய மிஷின். அவங்களுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது. நான் நேற்று சொன்ன மாதிரி சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஜிஎஸ்டி இன்புட்டில் ஜிஎஸ்டி உண்டு, கிரெடிட் கேட்க முடியாது. இது மாதிரி பல அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி தான் மற்ற எஃப்எம்சிஜிங்கிறது ப்ராஃபிட்டபிள் ஆச்சு. ஒரே ஒரு ஐடிசி ஹோட்டல் உங்களை பிரித்து கொடுத்ததே இன்றைக்கி வந்து அது 200 ரூபா கிட்ட வந்துடுச்சு. ஒரு ஷேருக்கு 20 ரூபா அதில் பங்கு கிடச்சிது நம்மளுக்கு. இன்னும் 40% அது ஹோட்டல் இந்த கம்பெனிக்குள்ளே இருக்குது. இது மாதிரி பல ஹிடன் ஜெம்ஸ் இருக்குது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகரெட் மார்ஜின் குறையும். சிகரெட் மார்ஜின் குறையிறதுனால ப்ராஃபிட் குறையும், வால்யூம் குறையும். இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த 6-7 மாதத்துக்கு ஐடிசியோட ப்ராஃபிட் ஃப்ளாட்டாகும், மைனராக டிக்ளைன் ஆகும். அது இந்த குவார்ட்டரில் தெரியாது. ஏன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து தான் இந்த விலை தெரியும். அதனால் அடுத்த மார்ச்லேருந்து டிசம்பர் வரைக்கும் ப்ராஃபிட் குறையலாம். அதுக்கப்புறம்தான் ப்ராஃபிட்ஸுங்கிறது ஏறும். பட் மற்ற டிவிஷனில் ப்ராஃபிட்ஸ் ஏறுறதுனால இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக லஞ்ச் லெவலில் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் ஒரு 20 லஞ்சுக்கு பணத்தை வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் மார்க்கெட்டில் வந்து சிகரெட் 72 ரூபாய்க்கு போகும்னு சொல்கிறாங்க. இப்போவே என்ன ஆகும்னா ஹைஎண்ட் சிகரெட்லாம் சைனாலேருந்து ஸ்மகிள் ஆகி வரும். பெரிய பிராண்டெல்லாம் ஸ்மகிள் பண்ணி கொண்டு வருவாங்க, அது விற்கும். அதே சமயத்தில் பீடி சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் நம்மளை ஐடிசியை ஒரு 6 மாதத்துக்கு வேணால் இம்பேக்ட் இருக்கலாம், அதுக்கப்புறம் பெருசாக இம்பேக்ட் இருக்காது. தைரியமாக லஞ்ச் லெவலில் கன்சிடர் பண்ணுங்கள். பல விஷயங்கள் இருக்குது. கோல்டும் வெள்ளியும் 1979க்கு அப்புறம் இவ்வளோ தூரம் ஒரே வருஷத்தில் இவ்வளோ மேசிவ் ரேலி பார்த்தது கிடையாது. மற்றவங்ககிட்ட நேற்று மீட்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வருஷம் அவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கோல்ட்லேருந்து வரும்னு நம்பாதீங்க, வராது. டலால் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆயிடுச்சு நேற்று. இன்றைக்கும் வால்யூம்ஸ் ரொம்ப லோவாக இருக்கும், பெருசாக பண்ணாதீங்க. இந்தியாவில் இருக்கிற பில்லியனியர் கிளப்பு குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா ருப்பி வீக்காக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ அப்பாக இருந்தாலும் ரூபா 19 rupee 90 rupees 18 பைசாக்கு போயிடுச்சு. ருப்பி வந்து வீக்கனாகிறது மார்க்கெட்டை படுத்துது. டைட்டனில் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்கம் இல்லாமல் மற்ற இருக்கிற பிஸ்னஸ்ஸு $1 பில்லியன் கிராஸ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ கோர் ஜுவல்லரி பிஸ்னஸில் டிபெண்டன்ஸ் குறையும், விலை ஏற ஏற அது குறையுங்கிறாங்க. யூபிஐ வந்து ரெக்கார்டை க்ரியேட் பண்ணி 300 ட்ரில்லியன் ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன். அப்புறம் ட்ரில்லியனுங்கிறது 1 லட்சம் கோடி, 300 லட்சம் கோடி 2025 டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு. அப்படின்னா சின்ன சின்ன பேமெண்ட்ஸை மக்கள் யூபிஐ மூலமாக பண்ணுறாங்க. யூபிஐ யூசேஜு ஜாஸ்தியாகிருக்கு. நான் சொன்ன மாதிரி கிரிப்டோக்கும் யூபிஐக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாது. பணத்தை கையில் தொடாமல் டைரெக்டாக பண்ணுறீங்க. மஹிந்திரா என்ன சொல்கிறாங்க, ஃபுல்லாக கம்பெனி ஃபுல்லாகவே எல்லா கம்பெனிலையும் அவங்கள்ட்ட இருக்கிற பல கம்பெனியில் ஏஐ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபோர்ஸ் மோட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க, இந்த டூரிஸ்ட் வேன் பண்ணுறவங்க, போன வருஷம் 1100 வண்டி விற்ற இடத்துல இப்போ அதுலேருந்து ஏறி 2000 வண்டி கிட்ட நியராக ஹோல்சேலில் விற்றுருக்காங்க. பெருசாக டிமாண்டு ரைஸ் ஆகிருக்கு. வோடஃபோனுக்கு சாதகமாக கவர்மெண்ட் எடுத்ததுனால, டிசிஷன் எடுத்ததுனால ஷேர் விலை ஏறி இருக்குது. ப்ரமோட்டர் வந்து நான் இன்னும் பணம் போடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. பல வாட்டி சொன்னாலும் இது வரைக்கும் காசு போட்ட மாதிரி தெரியல. இவி மார்க்கெட் ரேஸ் டைட்டன் ஆயிடுச்சு. நம்பர் 1 பிளேயர் டிவிஎஸ் கன்சாலிடேட் பண்ணுறாங்க. Bajaj number 2, Ather number 3, Ola distant number 4. கூடிய சீக்கிரம் ஹீரோ மோட்டார் கூட அவங்கள டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. ஹீரோ மோட்டார் கார்ப்போட சேல்ஸு டிசம்பர்லேயும் ஹோல்சேலில் 40% ஏறி இருக்குது. டிவிஎஸோட ஓவரால் சேல்ஸு 50% ஏறிடுச்சு. ஸோ டூ வீலர் டிமாண்டு வெரி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது. இவி டூ வீலர் சேல்ஸும் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இந்த ஸ்டாக் எல்லாமே இப்போதைக்கு 52 வீக் ஹையை தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. கடைசியாக வாரன் பஃபெட்டு ரிட்டையர் ஆகிட்டார். கம்பெனியோட சேர்மனாக இருந்தாலும் சிஇஓவாக அவரோட கடைசி ஏரியா. இந்த வருஷமும் டிசிப்ளின்டாக இருந்தார். வேல்யூ பர்ச்சேஸ் கிடைக்காதனால கேஷ் பையில் ஏற்றிட்டே போனார். $400 பில்லியன் மேலே ட்ரெஷரி ஈல்டில் வச்சிருக்கிறாரு. அது நியர்லி 4% வட்டி அவருக்கு கொடுக்குது. வருஷத்துக்கு $16 பில்லியன் அவருக்கு வருது. ரூபா இன்னும் வீக் ஆகிட்டே இருக்குது. ஐடிசியை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.